தருணம் இதுதான் சரணம் போடு, தர்மசாஸ்தா பாதம் பாடு, காடும் மேடும் வீடும் வாசல் கல்லும் முள்ளும் மல்லிகை மெத்தை, ஆளும் மனத்தை அடக்கி வாவா, ஆளும் மனத்தை அடக்கி வாவா, ஐயன் மேடை நாடி வாவா, நெய் போல் உருகும் மனதில் ஐயன் நேரில் வருவான், நிறைய தருவான், குருவை நாடு மாலை சூடு, அந்த கோடி ஞான ஜோதிய பாடு, சரணம் விழித்தால் மரணம் இல்லை, சாஸ்தா நாமம் நமக்கு அருளின் எல்லை. அப்போ சரணம் போட்டா உடம்புல எந்த வியாதியும் வராது சொல்லியாச்சு. நம்ம நம்பியார் குருசாமி தெளிவா சொன்னது விஷயம், தைரியமா சரணம் போடு, நல்ல சத்தமா சத்தம் போட்டா டெய்லி கார்த்தால நூத்தி எட்டு சரணம், சாயங்காலம் நூத்தி எட்டு சரணம். இதுல கடவுளை பத்தி கடவுளை கும்பிடுறதுக்கோ சரணம் சொல்றதுக்கோ பூஜை பண்றதுக்கோ வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கூச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை, இல்லையா? இது நம்ம உடம்புக்காக பண்ணிக்கிறது. அதனாலதான் நம்பியார் சாமி ரொம்ப அழகா ஒண்ணுன்னு சொல்றாரு எங்க குருசாமிங்கெல்லாம், இந்த விரத முறைகள் யார் சார் ரூம் போட்டு முடிவு பண்ணி எழுதினது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இந்த விரத முறைகளை யார் சார் ரூம் போட்டு எழுத முடியும்? இதுல ஒரு சத்தியமான விஷயம் என்ன தெரியுமா? நம்பியார் குருசாமி சொன்ன ஒரு ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இதை விட ஒரு தெளிவா இந்த விஷயத்தை சொல்ல முடியாது. விரதம் இல்லாம சபரிமலைக்கு போறது என்பது காசு இல்லாத மாலுக்கு போற மாதிரி, கையில பர்ஸ் இல்லாம கடைக்கு போற மாதிரி. நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். நீங்க வந்து இன்னைக்கு ரொம்ப அட்வான்ஸ்ட் ஃபோன் ஒரு லட்சமா இருக்கலாம், ரெண்டு லட்சமா இருக்கலாம், மூணு லட்சமா இருக்கலாம், முப்பத்தஞ்சாயிரமா இருக்கலாம், நாற்பதாயிரமா இருக்கலாம், பத்தாயிரமா இருக்கலாம். இவ்வளவு ரூபாய்க்கு நீங்க ஃபோன் வாங்கினாலும் ஒரு சின்ன சிம்மு போடலைன்னா அந்த ஃபோன் வேஸ்ட், பொம்மை தானே. இப்போ நீங்க என்னதான் பெரிய ஃபோன், ரெண்டு லட்சம் ரூபாய் நான் ஃபோன் வச்சிருக்கேன் சார், நான் வந்தா சார் சரி ஓகே வச்சுக்கோ, உள்ள ஒரு சிம் இல்லைன்னா அது வேஸ்ட். அதுதாங்க விரதம். சபரிமலைக்கு நீ விரதம் இல்லாம போனது போறது வந்து சிம் இல்லாத ஃபோன் மாதிரி.